ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ சுவாமி சிவானந்தா யோக சாரம். அறிவு அமுதம். பரம்பொருள் ஒன்றே சத்தியம். தியானத்தின் மூலம் பூரணத்துவத்தை பெறு. நம்பிக்கையுடனும் தீர்மானத்துடனும் செயலாற்று. எப்போதும் கோபீனம் அல்லது லங்கோட்டியை தரித்துக்கொள். துயரத்தையும் துன்பத்தையும் உறுதியான உள்ளத்துடன் தாங்கு. பூரண அறிவொளி பெற்ற ஞானியாகு. அத்வைத பிரம்ம நிஷ்டையில் நிலை பெறு. எப்போதும் எச்சரிக்கையாயும் ஊக்கமாயும் இரு. நல்லவனாயிரு. நன்மை செய். பிரியமாயிரு. புனிதமாய் இரு. தெய்வீக வாழ்க்கையுள் பொருந்தி இரு. பிரம்மச்சரியமே தெய்வீக வாழ்க்கை. பிரம்மம் உண்மையானது, உலகம் பொய்யானது. எதையும் உன்னுடையதென்று உரையாதே. கண்டனமும் நிந்தனையும் வார்த்தைகளின் ஜாலங்கள். உன் பழைய பழக்கங்களையும் போக்குகளையும் மாற்றிக்கொள். சதையும் எலும்புகளாலும் ஆன கூண்டினின்று வெளியே வா. இன்ப நிலையங்கள் அனைத்தையும் அழி. அடிமை மனப்பாங்கை அழி. எப்பெயரோடும் புகழோடும் ஒட்டி கொள்ளாதே. வேலையாட்களை நம்பியிராதே. மனதுக்கு இடம் கொடுக்காதே. சாதனத்தில் சக்திக்கு மீறின முறைகளில் இறங்காதே. ஆரோக்கிய விதிகளை மீறி நடக்காதே. யாவற்றையும் கடந்த வாழ்வை அனுபவி. நான் யார் என்று விசாரணை செய். எங்கும் உன் ஏகத்துவத்தை உணர்ந்து கொள். வேத விதிகளை கடைபிடி. சுதந்திரம் உனது பிறப்புரிமை. நண்பர்களே உன் உண்மையான விரோதிகள். மாயீக வாழ்க்கையில் பற்றுதலை விட்டொழி. உன் கைகளை வேலையிலும் மனதை கடவுளிடமும் செலுத்து. ஆத்தும ஞானமடைவதே வாழ்க்கையின் லட்சியம். காமத்திடம் வெறுப்படை, ஆனால் பெண்ணை வெறுக்காதே. உன் கழுத்தில் எப்போதும் ஜபமாலையை அணி. இருதயமே பகவானின் பொற்கோயில். சிரவணம் செய், சிந்தனை செய், தியானம் செய், ஞானம் பெறு. தெய்வீக ரகசியத்தை மௌனமாக செவியுறு. மானிட அன்பு அனைத்தும் போலி ஆகும். பரமாத்மாவுடன் உன்னை ஒன்றுபடுத்திக் கொள். உள்நோக்கி உன் குற்றங்களை கலை. மனதுக்கு பூராவும் வேலை கொடு. உன்னை உணர்ந்து விடுதலை அடை. எளிய இயற்கையான வாழ்வை நடத்து. பகவானிடத்தில் ஆத்மா வாசம் செய். தியானம் செய்து ஆத்மாவில் நிலை பெறு. உன் கடமைகளை நிறைவேற்ற தவறாதே. ஒருபோதும் மனதுடன் போராடாதே. எல்லா மதங்களிலும் முக்கியமற்றவை வேறுபடும். விடாமுயற்சியுடன் சாதனத்தில் சிறுக சிறுக முன்னேறு.
அஹிம்சை, சத்தியம், பிரம்மச்சரியம் ஆகியவற்றை அனுசரி. தெய்வீக வாழ்க்கைக்கு உன்னை ஆயத்தம் செய்துகொள். விந்துவாகிய உயிர் சக்தியை காத்திடு. மகான்களை நினைவு கூர்ந்து மன எழுச்சி பெறு. சுயநலம் அறிவை மறைக்கிறது. தொண்டு செய், அன்பு செய், தானம் செய். சேவையே வழிபாடு. ஏழைகளுக்கும் நோயாளிகளுக்கும் தொண்டு புரி. எல்லா விதமான இந்திரிய நுகர்ச்சிகளையும் நீக்கு. சௌக்கியங்களையும் வசதிகளையும் விட்டொழி. தத் த்வம் அசி. நீ அதுவாயுள்ளாய். இதை உணர்ந்து முக்தி பெறு. அன்பை விட பெரிய சக்தி கிடையாது. இங்கே நீ ஒரு யாத்ரீகன். காலம் சென்று கொண்டிருக்கிறது. இந்திரியங்களையும் மனதையும் நம்பாதே. உன் மனதை விஷயங்களினின்று வேறு புறம் திருப்பு. ஒவ்வொரு வினாடியையும் லாபகரமாக பயன்படுத்து. அறியாமையாகிய உறக்கத்தினின்று விழித்தெழு. தர்ம நெறியில் நட. ஒவ்வொரு எண்ணத்தையும் மிக ஜாக்கிரதையாக கவனி. உலகம் ஒரு நீண்ட கனவு, ஒரு பிரம்மை. ஏழைகளிடமும் நோயாளிகளிடமும் கடவுளை கண்டு வழிபடு. பிரம்மமே உனக்கு சாசுவதமான இருப்பிடம். சாதனத்தின் சாரம். அகங்காரத்தை அகற்று. மகா மௌனியாகு. வினயமாயிரு. ஆத்மாவை எங்கும் காண். யாவரிடமும் அன்பு பாராட்டு. எச்சரிக்கையாயிரு. அலையும் மனதை அடக்கு. கோபத்தை அடக்கு. பெருந்தன்மையை விருத்தி செய். சரிவர தீர்மானம் செய். சங்கல்பங்களை அழி. மேன்மையை விருத்தி செய். இந்திரியங்களை அடக்கு. கடுமையான தவம் புரி. உயர்ந்த எண்ணங்களை கொள். சத்சங்கம் வைத்துக்கொள். பரமாத்மாவோடு ஒன்றுபடு. ஒரே இடத்தில் வாசம் செய். உன்னுள்ளேயுள்ள ஆத்மாவில் ஆழ்ந்து கள. தூய்மையை கைக்கொள். எல்லோருக்கும் நமஸ்காரம் செய். உன் குறைகளை உணர்ந்து கொள். உன் உண்மை இயல்பை அறிந்து கொள். உன் தேவைகளை சுருக்கிக்கொள். சாட்சியாக இரு. கடவுளை எப்போதும் நினைவில் வை. தொண்டு செய், அன்பு செய், தானம் செய். எண்ணங்களை சமனப்படுத்து. பகவான் நாமங்களை பாடு. கொந்தளிக்கும் மனதை அடக்கு. தர்ம சாஸ்திரங்களை ஓது. உபாதிகளை ஒழி. பகவானிடம் சரணடை. நீ அழிவற்ற ஆத்மா. இந்திரியங்களை இழுத்துக்கொள். சாதகர்களுக்கு வழிகாட்டி.
உன் தேவைகளை மிக குறைந்த அளவுக்கு சுருக்கிக்கொள். சந்தர்ப்பங்களுக்கு ஏற்ப உன்னை சரிப்படுத்திக் கொள். ஒருபோதும் எப்பொருளிடமும் யாரிடமும் பற்றுதல் வைக்காதே. உன்னிடம் உள்ளதை பிறருடன் பகிர்ந்து கொள். எப்போதும் தொண்டு செய்ய தயாராயிரு. சந்தர்ப்பத்தை இழக்காதே. ஆத்ம பாவத்துடன் தொண்டு புரி. அகர்த்தா பாவத்தையும் சாட்சி பாவத்தையும் கைக்கொள். இனிய சொற்களை அளவோடு பேசு. பகவத் தரிசனத்துக்கு தீவிர தாகம் கொள். உன் உரிமை பொருள்கள் அனைத்தையும் துறந்து உன்னை கடவுளிடம் அடைக்கலம் புகுத்து. ஆத்மீக பாதை கூரிய கத்திமுனை பாதையாகும். குரு மிக முக்கியம். சிறந்த பொறுமையும் விடாமுயற்சியும் உடையவனாயிரு. அபியாசத்தை ஒரு நாள் கூட கைவிடாதே. குரு உனக்கு வழிதான் காட்டுவார். நீயே தான் நெறியில் நடந்து செல்ல வேண்டும். ஆயுள் குறுகியது, மரண காலம் நிலையற்றது. ஆகவே சிரத்தையோடு யோக சாதனத்தை கைக்கொள். தினப்படி ஆத்மீக தினசரியை எழுதி உன் முன்னேற்றத்தையும் தவறுதல்களையும் சரிவர பதிவு செய். சாதனம் செய்வதற்கு நேரம் இல்லை என்று குறை கூறாதே. தூக்கத்தையும் வீண் பேச்சுக்களையும் குறை. பிரம்ம முகூர்த்தத்தில் தியானத்தை விடாப்படியாக கொள். கடவுள் மெய்ப்பொருள் பற்றிய எண்ணம் உலக எண்ணத்தை அகற்றுவதாக. ஊக்கமுள்ள பிரம்ம சிந்தனையினால் நீ இன்னவன் இன்னவள், ஆண் அல்லது பெண் என்னும் உணர்ச்சியை மறந்துவிடு. இன்றைக்கு செய்யக்கூடிய எந்த வேலையையும் நாளைக்கு என்று ஒருபோதும் தள்ளி போடாதே. உன் திறமைகளை பகட்டாக காட்டாதே. அவற்றை பற்றி தற்புகழ்ச்சியும் பேசாதே. எளிமையாகவும் பணிவாகவும் இரு. எப்போதும் முகமலர்ச்சியுடன் இரு. கவலைகளை விடு. உனக்கு தொடர்பில்லாதவற்றை பற்றி உதாசீனமாக இரு. கூட்டத்தையும் விவாதத்தையும் விட்டு பறந்தோடு. தினந்தோறும் சில மணி நேரம் தனியாக இரு. பேராசை, பொறாமை, பணத்தை பதுக்கல் ஆகியவற்றை விடு. விவேகத்தாலும் வைராக்கியத்தாலும் மன எழுச்சிகளை அடக்கு. எப்போதும் மனதின் சமநிலையை காப்பாற்று. பேசுமுன் இருமுறையும் செயலாற்றும் முன் மும்முறையும் யோசனை செய். பின்னால் இகழ்வது, கண்டிப்பது, தப்பு கண்டுபிடிப்பது ஆகியவற்றை அகற்று. எதிர் செயலை பற்றி எச்சரிக்கையாயிரு. உன் குறைகளையும் பலவீனங்களையும் கண்டுகொள். பிறரிடத்தில் நல்லதையே நோக்கு. பிறர் செய்யும் தீமையை மன்னித்து மற. உன்னை பகைப்பவருக்கும் நீ நன்மையே செய். காமம், குரோதம், அகங்காரம், மோகம், லோபம் ஆகியவற்றை விஷப்பாம்பை போல் ஒதுக்கு. எவ்வளவு துன்பத்தையும் சகித்து கொள்ள தயாராக இரு. வைராகியத்தை தூண்டும் பொருட்டு சில நீதி வாக்கியங்களை எப்போதும் உன்னுடன் வைத்துக்கொள். இந்திரிய நுகர்ச்சியை விஷம், வாந்தி பண்ணிய உணவு, மலம், மூத்திரம் போல கருது. அவை உனக்கு திருப்தியை அளிக்கா. உன் வீரியத்தை ஜாக்கிரதையாய் காப்பாற்று. எப்போதும் தனியாக தூங்கு.
மங்கையரை தெய்வ மாதாவை போல் மரியாதையாக நடத்து. ஆண் பெண் எண்ணத்தை வேறறு. எல்லோர் முன்னும் நமஸ்காரம் செய். ஒவ்வொரு முகத்திலும் ஒவ்வொரு பொருளிலும் கடவுளை காண். மனது கீழ்த்தர இயல்புகளால் கவரப்படும் போது சங்கீர்த்தனம், சத்சங்கம், பிரார்த்தனை ஆகியவற்றை கைக்கொள். இடுக்கண்களை துணிவுடனும் உறுதியுடனும் எதிர்த்து நில். நீ நெறியில் செல்லும் போது கண்டனத்தை கவனிக்காதே. போக்கிரிகளுக்கும் தூர்த்தர்களுக்கும் கூட மரியாதை கொடு. அவர்களுக்கு தொண்டு புரி. உன் குற்றங்களை வெளிப்படையாக ஒப்புக்கொள். உன் ஆரோக்கியத்தை காத்துக்கொள். தினசரி ஆசனங்களையும் உடற்பயிற்சிகளையும் கைவிடாதே. எப்போதும் சுறுசுறுப்பாகவும் விரைவாகவும் பணி செய். தானம் செய்வதால் உன் இருதயத்தை வளர செய். அசாதாரணமான கொடைவள்ளலாக திகழ். ஒருவன் எதிர்பார்ப்பதை விட அதிகமாக கொடு. ஆசைகள் துயரத்தை பெருக்குகின்றன. திருப்தியை விருத்தி செய். இந்திரியங்களை ஒவ்வொன்றாக அடக்கு. திரும்ப திரும்ப சிந்தனை மூலம் பிரம்மாக்கார விருத்தியை வளரச் செய். உன் எண்ணங்கள் யாவற்றையும் அடக்கு. அவற்றை தூய்மையாகவும் உயர்வாகவும் வை. யாராவது உன்னை அவமதித்தாலோ இகழ்ந்தாலோ கண்டித்தாலோ கோபம் கொள்ளாதே. அவை அனைத்தும் வார்த்தைகளின் தோற்றமும் சப்த பேதமும் ஆகும். உன் மனதை கடவுளிடம் இருத்தி உண்மையில் வாழ்வு கொள். எழுந்திருந்து பூரணத்துவமாகிய பாதையில் சாதனம் செய். உன் வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட லட்சியத்தை வைத்துக்கொண்டு ஜாக்கிரதையாக முன்னேறி செல். மௌனத்தின் நன்மைகள் அளவற்றவை. இப்பழக்கத்தை ஒருபோதும் கைவிடாதே. சப்தம், ஸ்பர்சம், பார்வை, எண்ணங்கள் ஆகிய நான்கு வாயில்களால் தான் பாசம் மனதில் பிரவேசிக்கிறது. ஜாக்கிரதையாயிரு. கடவுளை தவிர வேறு எவருடனும் நெருங்கிய தொடர்பு வைத்துக் கொள்ளாதே. மற்றவர்களோடு அதிகமாக கலந்து கொள்ளாதே. எதிலும் மிதமாயிரு. அமுதங்கள் எப்போதும் தீமை விளைவிக்கும். ஒவ்வொரு நாளும் சுய சோதனையையும் உள்நோக்கையும் கைக்கொள். வளர்ச்சியை அறிந்து கொள். ஆத்மீக பாதையில் அற்புதங்களை காணும் ஆசைகளை விட்டுவிடு. உன் சக்தியை சேகரித்து தாரணை செய். உணவு, உடல், உறவினரை பற்றி சிந்தனை கொள்ளாதே. ஆத்மாவை பற்றி அதிகம் நினை. இப்பிறப்பிலேயே நீ ஆத்ம ஞானம் அடைதல் வேண்டும். நித்திய சுகத்தையும் பரமசாந்தியையும் பகவானிடத்தில் தான் அடைய முடியும். பகவான் உன் இருதயத்தில் இருக்கிறார். அவர் உன்னுள்ளும் நீ அவருள்ளும் இருக்கிறீர்கள். அவரது சாநித்தியத்தை உணர்ந்து கொள். மனதினால் விளையும் பிராந்தியினால் துன்பம் இன்பமாக கொள்ளப்படுகிறது. இவ்வுலகில் ஒவ்வொருவரும் இன்பத்தை பின்பற்றி ஓடுவதும் துன்பத்தை துரத்தியெடுக்க முயல்வதாயும் இருக்கிறார்கள். இந்திரிய இன்பத்துடன் பல்வேறு குற்றங்கள் உள்ளன. பிரியம், அன்பு, தயாளம், மரியாதை, வெகுமதி முதலியவற்றின் மூலம் மாயை மக்களை பிணைக்கிறது. மனிதம் அன்பு சுயநலமுள்ளதாயும் பாசாங்கு நிறைந்தும் இருக்கிறது. இவ்வுலகத்தில் அனைத்தும் பொய்யான மையின் அன்பையும் கௌரவத்தையும் விஷமாக கருது. ஏகாந்தமாக வசித்து உன் இருதயத்தில் ஆத்மானந்தத்தை அனுபவி. ஆத்மீக தாகம் உள்ளவன்தான் அமரத்துவ அமுதத்தை அருந்துவான். இந்திரிய இன்பங்களின் முன்னிலையில் ஆத்மானந்தம் அடைதற்கரிது. குருவின் நேர்முக தொடர்பை தவிர தீய குணங்களுள்ள லோகாயத மனிதர்களை திருத்தி நல்வழிப்படுத்த வேறு வழி இல்லை. தியானத்தில் ஆரம்ப சாதகர்களுக்கு கர்மம் உதவியாயும் முன்னேற்றம் அடைந்தவர்களுக்கு தடையாயும் இருக்கிறது. மனது என்பது சம்ஸ்காரங்கள், கருத்துக்கள், வழக்கங்கள், உத்வேகங்கள், எண்ணங்கள், உணர்ச்சிகள் ஆகியவற்றின் மூட்டையே. சூட்சும ஆசைகளின் தூண்டுதலால் பலர் யோகத்தில் வீழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இவ்வுலகத்தில் மிக கடினமான விஷயம் தாரணையே. ஆத்ம ஞானம் அடைவதற்கு மன தூய்மை மிக முக்கியம் வாய்ந்தது. பூர்வ நினைவு ஒரு சாதகனின் ஆத்மீக முன்னேற்றத்தை தடை செய்கிறது. சுயநலமும் காமமும் நிறைந்த ஸ்தூல மனது ஆத்மீக வாழ்க்கைக்கு சிறிதும் தக்கதல்ல. தொடரும். ஓம்.